ஏலியன் அட்டாக் பாகம் 6. ஏலியன் டெக்னாலஜி. தன் தம்பி அணிந்திருந்த ஆடையில் வேறு ஒருவரை பார்த்துள்ளோம் என்பதை அனு தாமதமாகவே புரிந்து கொண்டாள். அவள் விழிகளில் ஆறென கண்ணீர் ஓடியது. அனு, முகிலனுக்கு எதுவும் ஆயிருக்காது. அவன் இங்க பக்கத்துல எங்கேயாவது தான் இருப்பான். வா போய் தேடி பார்க்கலாம். மாயா அவளை சமாதானம் செய்து அங்கிருந்து கூட்டிச் சென்றாள். உடன் வில்சனும் சென்றார். அனு தம்பியை தொலைத்த வேதனையில் வில்சனின் வருகையை மறந்திருந்தாள். கடற்கரையை விட்டு கடைகள் இருக்கும் இடத்திற்கு அவர்கள் வந்து சேர்ந்தனர். முகில், முகில்! அனுவும் மாயாவும் மாற்றி மாற்றி கூச்சலிட டாக்டர் வில்சனுக்கு முகிலனின் முகம், உயரம், நிறம் போன்ற எதுவும் தெரியாத போதிலும் மயக்கத்தில் இருந்த சிறுவனின் அந்த நீல நிற ஆடையை வைத்து தன்னால் இயன்ற அளவிற்கு தேடினார். பாவம், அவர் கண்ணில் ஒரு நீல ஆடை கூட படவில்லை. காரணம், அந்த சாலையில் ஆள் நடமாட்டமே இல்லை. அந்த கடற்கரையானது சாலையை விட்டு சற்று தொலைவில் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வழக்கமாக அந்த சாலையில் அதிக மக்கள் நடமாட்டமும் இருக்காது. இதற்காகவே மக்கள் அந்த கடற்கரையை தேடி வருவார்கள். ஆனால் இன்று இப்படி நடக்கும் என்று யாரும் நினைக்கவில்லை. வந்திருந்த மக்களில் பாதி பேர் அந்த விசித்திர உயிரினத்தால் மயக்கத்தில் உள்ளனர். மீதி பேர் அந்த உயிரினத்திற்கு பயந்து மறைவாக உள்ளனர். இவர்கள் மூவரும் சாலையில் நடமாடுவதை பார்த்த இரண்டு சிறுவர் தான் முதலில் தங்கள் மறைவாக இருந்த இடத்தை விட்டு வெளியே வந்தார்கள். அதுவும் அவர்கள் நேராக அணுவிடம்தான் வந்தார்கள். அக்கா, அதில் ஒருவன் அவளை அழைக்க அணுவிற்கு தன் தம்பி அழைப்பது போலவே இருந்தது. சட்டென திரும்பியவள் ஒரே நொடியில் ஏமாற்றத்தை சந்தித்தாள். அக்கா, அந்த மிருகம் போயிருச்சா? எங்க அப்பாவை காணோம். நாங்க தேடி கண்டுபிடிக்கணும். 12 வயது மதிக்கத்தக்க சிறுவர்கள். அவர்களின் ஒன்றுபட்ட தோற்றமே அவர்கள் இரட்டையர்கள் என்பதை கூறியது. முகத்தில் பயம் கலந்த சோகமும் தெரிந்தது. இங்க பாருங்கப்பா, இந்த மிருகம் போயிருச்சு. நீங்க போய் உங்க அப்பாவை தேடலாம் என்று சொன்னவள் தன் மொபைல் போனை எடுத்து அதில் தன் தம்பியின் படத்தை அவர்களுக்கு காட்டினாள். வில்சனும் தேடுவதற்கு உதவியாக இருக்கும் என அந்த படத்தை பார்த்தார். இது என் தம்பி. இவனை எங்கேயாவது பார்த்தீங்களா? ஆர்வமாக அனு கேட்டாள். இல்லக்கா, நாங்க பார்க்கல. அவர்களின் பதில் அணுவின் ஆர்வத்தை மூடி போட்டது. சரி, நீங்க போங்க, உங்க அப்பா அந்த கரையில தான் இருப்பாங்க. அணுவிற்கு அந்த பெரிய ராட்சச கடல் மிருகம்தான் கண்முன்னே வந்தது. அப்போதுதான் அவளின் நினைவிற்கு வேறொன்றும் வந்தது. சட்டென திரும்பியவள், I am sorry sorry, தம்பி காணாம போன நினப்புல உங்களுக்கு ஒரு thanks கூட சொல்லலையே சார், அனு வில்சனை நோக்கி கூற, இட்ஸ் ஓகேம்மா, ஒரு நன்றிக்காகவா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்? முதல்ல தம்பி கண்டுபிடிக்கலாம், மற்றதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், வில்சன் பெருந்தன்மையுடன் கூறினார். Thank you sir, but அவன் எங்கே இருக்கான்னு தெரியலையே.
ஸ்நாக்ஸ் வாங்க போறேன்னு சொல்லிட்டுதான் போனான். இங்கதான் வந்திருக்கணும். அனுவின் பார்வை சாலையின் எல்லா மூலையிலும் பாய்ந்தது. ஆனால் அவன் எங்கிருப்பான் என்பதை தான் அவளால் யூகிக்க இயலவில்லை. சார், இதெல்லாம் அந்த வானத்துல இருந்து வந்த பொருளால தான் நடக்குதா? மாயாவின் கேள்வி மற்ற இருவரின் கவனத்தையும் ஈர்த்தது. வில்சன் கூட ஏதோ கூற தயங்கினார். அவர் தயங்கியதை கண்டு கொண்ட அனு, சொல்லுங்க சார், அதுதான் காரணமா? மீண்டும் அதையே கேட்டிட நீண்ட பெருமூச்சு விட்ட வில்சன், ஆமாம்மா, அது ஏலியன் டெக்னாலஜி. நம்ம உலகத்துல இருக்கிற மாதிரியே அங்கேயும் நல்லவங்களும் கெட்டவங்களும் இருக்காங்க. இப்போ அவங்க பார்வை பூமி மேல பட்டிருக்கு. அவங்க இதை ஆள நினைக்கிறாங்க. அவர் கூறிக்கொண்டு இருக்கும்போதே முகிலனின் கூக்குரல் கேட்டது. அடுத்த நொடி அவர்கள் மூவரும் குரல் வந்த திசை நோக்கி விரைந்தனர்.